ரிஷப ராசி நபர்களுக்கு இந்த வார பலன். ரிஷபத்தை பொறுத்தவரை ராசிநாதன் சுக்கிரன் குருவை விட்டு விலகிறது பெரிய விஷயம் இந்த வாரத்தில் நடக்குது. ஸோ இந்த வாரத்தில் அந்த குருவை விட்டு விலகிறது என்ன விஷயம்னா, ஏதாச்சும் ஒரு பொதுவான ஒரு பிரச்சனையில போய் நீங்கள் மாட்டியிருப்பீங்க. பொது பிரச்சனை, அடுத்தவர்கள் பிரச்சனை, கூட்டு பிரச்சனை, பொது பிரச்சனையில மாட்டி முழித்து கொண்டு இருக்கக்கூடிய, இது குடும்பத்திலையும் வச்சுக்கலாம், குடும்பத்திலையும் எல்லாரும் சேர்ந்தா பொதுவாக தானே போவோம். அது மாதிரி ஏதோ ஒரு விஷயங்கள் மூலியமாக பொது பிரச்சனை, வேலை செய்கிற இடத்துலையோ இல்லை சமுதாயத்திலேயோ குடும்பத்திலேயோ எது எப்படியாக இருந்தாலும் ஒரு பொது பிரச்சனையில மாட்டிக்கிட்டு இருக்கக்கூடிய, மாட்டி முடித்து கொண்டு இருக்கக்கூடிய ரிஷபராசி நபர்கள் அந்த பொதுவான பிரச்சனையிலிருந்து ரிலீஃப், இவ்வளோ அந்த காரியம் ஆகுதே இல்லையா, நம்மளை ஆளை விட்டா போதும்ப்பா சாமி அப்படிங்கிற மாதிரி சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி பொது பிரச்சனையிலேருந்து நீங்கள் நகரக்கூடிய, அவங்களாம் நகர்த்த மாட்டாங்க, நீங்களாம் நகரக்கூடிய விஷயங்கள் நடக்கும். அதை சாதுரியமாக செய்து கொண்டு வெளியே வருவீர்கள், தப்பிச்சம் பொழைச்சோம் அப்படின்னு. அதே போல் சில கரடுமுரடான சூழ்நிலைகளை எப்படி கையாள்வதுன்னு தெரியாமல் முழிச்சுக்கிட்டு இருக்கிற ரிஷபராசி நபர்களுக்கு இந்த வார கணக்கில் வார ஆரம்பத்திலேயே சில லாப விஷயங்கள், கஷ்டம் நினச்சிக்கிட்டு இருக்கிற சில விஷயங்கள் லாபமாக மாறும், இல்லை அந்த காரியங்கள் எளிமையாக நடக்கும். ஸோ ஒரு வார ஆரம்ப கணக்கில் நான்கு ஐந்து நாள்லேயே நல்ல விதமான சூழ்நிலைகள், நான் ஏதோ தப்பாக போய்டுன்னு நினச்சேன், பரவாயில்லையே நல்லபடியாக வந்துருச்சே, சரிமாக தான் இருக்குது, ஓ இதுதான் பெஸ்ட்டா அப்படிங்கிற மாதிரி நீங்கள் சொல்லக்கூடிய விஷயங்கள்லாம் வார ஆரம்பத்திலே நடக்கும். ஸோ சனி சந்திரனுடைய காம்பினேஷன்லாம் கிடைக்க வருது. ரிஷபராசி நபர்களை பொறுத்தவரை சனி கூட சேரக்கூடிய எந்த ஒரு கிரகமும் நன்மையை செய்யக்கூடிய கணக்கில் வரும். அப்போ சந்திரன் உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்த அதிபதி இல்லையா? அப்போ எடுக்கக்கூடிய முயற்சிக்கு பலன், கடமையை செய் பலனை எதிர்பாராதுன்னு ஒரு பழமொழி ஒன்று சும்மா இருக்குது. அதெல்லாம் இந்த காலகட்டத்தில் வேலை செய்ய வேலைக்கு ஆகாது. ஆக நம்ம ஏதோ ஒன்று செய்ய போனோம்னா அதுக்கு ஒரு பலன் ஒன்று வேணும், நல்ல பலன். கெட்ட பலன்லாம் நமக்கு தேவையில்லை, அதை நம்ம எதிர்பார்க்கவும் வேண்டியதில்லை. ஸோ ஒரு விஷயத்தை செய்கிறோம்னா நல்ல பலன் உண்டு வேணும் அப்படின்னு நம்ம ஆசைப்படுவோம். ஸோ அந்த நல்ல பலன் நடப்பதற்கு வார ஆரம்பத்திலேயே சில நல்ல வாய்ப்புகள், நல்ல நாட்கள்லாம் வருது. இன்னும் சொல்லப்போனால் நல்லது நடக்கிறதுக்கு இந்த வாரத்தில் ரிஷபராசிக்கு நிறைய பாசிபிலிட்டி இருக்குது. இந்த வாரத்தில் ஆரம்பிக்கக்கூடிய ஒரு விஷயங்கள் காலத்துக்கும் பயன்படுற மாதிரி இருக்கும். இது எத்தனை பேருக்கு ஜாதக ரீதியாக ஒர்க் அவுட் ஆகுதுன்னு தெரியல, கண்டிப்பாக செய்யக்கூடிய நபர்களுக்கு பயன்படும். ஸோ செய்யக்கூடிய எந்த ஒரு விஷயமும், எடுத்து வைக்கக்கூடிய எந்த ஒரு ஸ்டெப்பும் ஒரு உழைப்பை மையப்படுத்தி நிச்சயமாக ஒரு சொகுசு தன்மையான ஆசைகள் பூர்த்தியாகக்கூடிய வகையில் இந்த வார அமைப்புகள் நகர ஆரம்பிக்கும் ரிஷபராசிக்கு.